அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி பதினாறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி பதினேழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சந்திரன் இந்த மாத துவக்கத்துல பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது அற்புதமான அமைப்பு. அதே சமயத்துல உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதியான புதனும் உங்க ராசியை ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். உங்க ராசியை நான்கு கிரகங்கள் பார்க்கறாங்க. அப்ப உங்களுக்கு தன்னம்பிக்கை இந்த மாதத்துல அதிகரிக்கும். எதுலையும் முன்னேற்றகரமான நிலை இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். முயற்சிகள் பலிதமாகும். எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிற மாதிரி இந்த மாதம் பிறந்ததுமே, தை பிறந்ததுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் விலகி ஒரு முன்னேற்றகரமான வழிங்கிறது நிச்சயம் பிறக்கும். கடந்த இரண்டு வருஷமா அஷ்டம சனியினால பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்ச கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பட்ட அனுபவத்தின் வாயிலா அனுபவ பாடங்களை உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ்க்கையில முன்னேற்றம் காண அற்புதமான அமைப்புங்கிறது இந்த மாதத்துல ஏற்படும். நிறைய புதிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். மனதளவுல, உடல் அளவுல, எண்ண ரீதியாகவும் கடன் ரீதியாகவும் எல்லா வகையிலையும் முன்னேற்றகரமான நிலைங்கிறது இந்த மாதத்துல கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். எதுலையும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். மனசுல இருந்த அழுத்தங்கள் விலகும். எதையாவது சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் ஆழ் மனசுல இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். பொருளாதார அபிவிருத்தி இந்த காலகட்டத்துல இருக்கும். உங்க குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் இந்த மாதத்துல சிறப்பாவே இருக்கும். நீங்க எடுக்கும் முயற்சிகள், பொருளாதார ரீதியா நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தன வருமானம் பெருகும். ஆனாலுமே இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல கேது இருக்கிறதுனால மூன்றாம் நபருடைய குறுக்கீடு, தலையீடு உங்க குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்க குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களை தாண்டி வெளிநபர்களுடைய தலையீடு உங்க குடும்பத்துல இல்லாம பாத்துக்கோங்க. உங்க குடும்ப விஷயங்கள்ல யாரும் தலையிட அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தலையிட வேண்டாம். செவ்வாய் இந்த மாதத்துல உச்சமாகி உங்க ராசியை பார்க்கறதுனால கோபமும் சற்று கூடுதலாவே உங்களுக்கு வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, அனுசரித்து செல்வது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ரொம்பவே கவனமா பேச்ச பிரயோகம் பண்ணுங்க. அவசரப்பட்டு பேசிட்டு அப்புறம் வருத்தப்படுற மாதிரியான நிலையை நீங்களே உருவாக்க வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிச்சு குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து நடந்துக்கிட்டா குடும்பத்துல சண்டை சச்சரவுகளை தவிர்த்துக்கலாங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏழாம் இடத்துல சூரியனும் இருக்கார், உச்ச செவ்வாயும் இருக்கார். அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா பேச்சுனாலதான் தொந்தரவுகள்ங்கிறது வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். சின்னதா ஏதாவது சொன்னாங்கன்னா கூட, வாழ்க்கை துணை சின்னதா ஏதாவது சொன்னா கூட டக்குன்னு கோபம் வந்துடும். அவங்கள எதிர்த்து பேசிடுவோம், உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவோம். அதனால சண்டை சச்சரவுகள் வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்துல அதிகமா நீங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது தான். சுகபோக காரகனான சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். உச்ச செவ்வாயோட இணைந்த நிலையில உங்க ராசியை பார்க்கறதுனால இந்த மாதத்துல இடம் வாங்குற அமைப்பு, வீடு கட்டுற அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குற அமைப்பு, இந்த மாதிரி சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயத்துக்கு இது சிறப்பான காலகட்டம். எந்த தடைகளும் இல்லாம வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். நீண்ட காலமா சொத்து ஏதாவது விற்பனை ஆகாம இருக்கு, இல்ல நீங்க சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். அசையும் அசையா சொத்து, சுகபோகம் சார்ந்த விஷயம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிறது சார்ந்த விஷயம், இது எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். குழந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சமா இருக்கார். குழந்தை பாக்கியத்துக்கு இது அற்புதமான காலகட்டம். என்னதான் குரு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே குழந்தை ஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல சிறப்பு. நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல செய்தி கிடைக்கும். அதே மாதிரி பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அங்காளி பங்காளி வழி உறவுகள் சார்ந்த பிரச்சனை, அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், மன வருத்தங்கள் விலகி காதலர்களுக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு நலன் சார்ந்த விஷயங்கள் அது எல்லாமே திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். குழந்தைகள் ஆர்வமா படிப்பாங்க. படிப்புல வெற்றி முன்னேற்றம்ங்கிறது கிடைக்கும். நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் அமையும். குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க.
உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் கௌரவத்தையும் கூட்டக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் குழந்தைகள் செய்வாங்க. உங்களுக்கு பெருமையை தேடி கொடுப்பாங்க. மாணவர்கள் படிப்புல ஆசைப்பட்ட விஷயத்த ஆசைப்பட்ட உயரத்தை அடைவாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே உண்டு. இந்த மாதத்துல கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஈஸியா கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கடனை உங்க கெப்பாசிட்டிக்கு மேல வாங்கக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா கடனை இந்த காலகட்டம் வளர்க்குங்கிறதுனால பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். அத்தியாவசியமான விஷயமா இருந்தா மட்டும் கடன் வாங்குங்க. ஆடம்பர விஷயத்துக்காக, ஆடம்பர தேவைக்காக கடன் வாங்கிட்டு கடனை வளர்த்துக்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்பட வேண்டாம். உங்க தகுதிக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம். உங்க லெவல் உங்களுக்கு தெரியும். எந்த அளவுல பட்ஜெட் கடன் வாங்கினா அதை நம்மளால கட்டி முடிக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்கிக்கோங்க. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சவங்க, உங்களுக்கு பகையாளியா இருந்தவங்க யாருங்கிறத இப்ப காண்பித்து அவங்கள வெற்றி பெறக்கூடிய திட்டங்களை இப்போ நீங்க சிறப்பா போடுவீங்க. எதிரிகளை எப்படி வெல்லலாம், எதிரிகளை எப்படி நம்ம ஜெயிக்கலாங்கிற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதுல வெற்றியும் காண்பீங்க. அரசு ரீதியா வெற்றி பெறக்கூடிய தன்மை, ஏதாவது எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அரசியலில் அரசியல்வாதி சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலயுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கறதுக்கும் இது சாதகமான காலகட்டம். தொழில் காரகனான சூரியனும் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அதனால நீண்ட காலமா புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் ரீதியா வளர்ச்சி முன்னேற்றமும் மிக சிறப்பா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். அதுக்கான முயற்சிகளை எடுத்து உழைப்பை கூடுதலா போட்டு அதே மாதிரி முன்னேற்றகரமான லாபகரமான பலன்களையும் பெறுவீங்க. தொழில் ரீதியா தூரதேச பயணங்களும் நிறைய பேர் மேற்கொள்வீங்க. நிறைய பேருக்கு தன்னுடைய ஊரை விட்டு வெளியில் நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ கண்டிப்பா ஏற்படுத்தும். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால அனுகூலங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்போ வேலைக்காக வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா வேலை வாய்ப்பு வெளிநாட்டுல கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு அற்புதமா இருக்கு, ரொம்ப சாதகமா இருக்கு. ஆனாலும் எட்டாம் இடத்துல ராகு, இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். இதனால சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது. உங்க குடும்ப விஷயங்கள்லையும் அந்நிய நபர்களுடைய குறுக்கீடு இல்லாம பாத்துக்கணும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக முன்னிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளேயும் போகக்கூடாது இந்த மாதத்துல.
இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.